போலீஸ் அடிச்சு கொன்னுச்சு தெரியுமா அஜித்குமார, அந்த இவர் திருப்புவனம். அவருக்காக வந்து ஆள் ஆளுக்கு காசு கொடுத்தாங்க, எல்லாரும் காசு கொடுத்தாங்க. கவர்மெண்ட் காசு கொடுத்து, கட்சிகள் காசு கொடுத்துச்சு, நிறைய பேர் காசு கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஒரு வேலையும் போட்டு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் இடமும் வந்து அவருக்கு ஒதுக்கி கொடுத்து, இது எல்லாம் அக்செப்டபிள். ஏன் அப்படின்னா அது அரசாங்கம் பண்ண கொலை. அதை வச்சு ஏதாச்சும் வந்து ஒரு அனுதாபம் தேடிக்கிறது, அதை வச்சு வந்து எப்படி மூடி மறைக்கிறது, they have to pay இல்ல சம்திங். அதுக்காக வந்து ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. தொலையுது போங்க, அவங்க பண்ண தப்புக்கு நம்ம காசுலேருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் இந்த கள்ளச்சாராயத்துக்கு கொடுத்தது பத்து லட்சம். அப்புறம் இந்த இப்போ கரூர் சம்பவத்துக்கு கொடுத்தாங்க இல்லை, கவர்மெண்ட் பத்து லட்சம், விஜய் இருபது லட்சம், இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ரெண்டு லட்சம், காங்கிரஸ் ஒரு ரெண்டு லட்சம், ஓவரால் ஒரு ஃபேமிலிக்கு முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய். அந்த ஃபேமிலிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அந்த ஃபேமிலிக்கு கொடுங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சில ஃபேமிலி எல்லாம் இருக்கு, இன்னும் சில ஃபேமிலி எல்லாம் இருக்கு ஊருக்காக. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு விவசாயி இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், விவசாயி இருக்கான்னு வைங்களேன். அந்த விவசாயி ஏதோ ஒரு வகையில் செத்து, எவ்வளோ பேர் செத்து போகிறாங்கன்றது தெரியுமா? எதுக்காக செத்து போகிறாங்கன்றது தெரியுமா? கடன் தொல்லை தாங்க முடியாமல், குடும்பத்துக்கு வருமானம் பண்ண முடியாமல், பெத்த பிள்ளைக்கு சோறு போட முடியாமல், சுற்றி இருக்கிறவன்லாம் பேச்சை கேட்க முடியாமல், அவன் அவன் வேலையை பார்க்குறான், அவன் வேலையை பார்க்குறான். அவனுக்காக வருமானம் வர்றது அப்படி நல்லா தெரிஞ்சுக்க. விவசாயத்தில் ஒன்றும் கோடி கோடியாக யாரும் கொட்டி இல்லாட்டி இவ்வளோ பேர் சாக மாட்டேன், இவ்வளோ பேர் விவசாயத்தை விட்டு போக மாட்டேன். விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவங்கள திரும்பியாச்சும் பார்த்துருப்பாங்களா? எவ்வளோ பேர் ஒன்றும் இல்லை, ரோ அந்த விவசாயி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கா ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு புலி அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, புலி அடிச்சிருச்சுன்னா அவனுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறியா? அஞ்சு லட்சம் ரூபா. கள்ளச்சாராயத்தில் போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலிக்கு இருபது லட்சம் ரூபா போய் சேர்ந்துருக்கு. இங்கே ஒரு ஃபேமிலிக்கு முப்பத்தி நாலு லட்சம் ரூபா போய் சேர்ந்துருக்கு, எவனையோ ஒருத்தனை பார்க்க போய் செத்தது. இப்போ உள்ளுக்குள்ள தோணுமா தோணாதா ஒவ்வொருத்தனுக்கு, என்னடா நம்ம இப்படிலாம் இருக்கிறத விட இப்படி ஏதாச்சும் போய் செத்தா கொடுப்பாங்க போலடா, இல்லை அவங்கள விட நம்மளாம் கேவலமாக போயிட்டோமா? எவ்வளோ பேர் இருக்காங்க சார், நியாயமா நேர்மையா மற்றவங்களுக்காக உழைச்சு செத்து போறவங்க பல பேர் ஊருக்குள்ள இருக்காங்க. அவங்கள பத்தி ஏதாச்சும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கோமா? நமக்கு இதுக்கெல்லாம் தான் கொடுக்கறதுக்கு காசு வராது சார். ஒன்றும் இல்லை, எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு ஒரு விவசாயி செத்து போயிட்டா அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபா கொடுப்பாங்களாம். ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் யாரோட மிஸ்டேக்? அதுவும் அதுவும் இதே மாதிரி கவர்மெண்ட்டோட மிஸ்டேக்காக தான் இருக்கும். சும்மாலாம் போயிட்டு கையை வச்சு அடிக்க மாட்டாங்க. எவனாச்சும் போயிட்டு வேணும்னே கரண்ட் கம்பில் கையை பிடிச்சி தொங்கி சாவானா என்ன? இந்த மாதிரி கரூருக்கு போன மாதிரி போய் சாவானா என்ன? கரூருக்கு போனவங்களும் சாவோம்னு நினச்சி போயிருக்க மாட்டாங்க, வந்துருவோம்னு நினச்சி தான் போயிருப்பாங்க. நான் அவங்க ஃபேமிலியை குத்தமே சொல்லலை.
ஆனா இவன் ஏன் அந்த உயிரோட அந்த உயிருக்கு ஒரு விலை ஃபிக்ஸ் பண்றாங்க இல்ல? எல்லா உயிரும் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த உயிருக்கும் விலையை நம்மளால ஃபிக்ஸ் பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு உசுருமே அவுட் ஆஃப் வேல்யூ. நீ எவ்வளவு கொடுத்தாலும் அந்த உசுருக்கு ஈடாகாது. பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று காம்பன்சேஷன் சொல்லி கொடுக்குறாங்க இல்லை. ஆனால் அந்த காம்பன்சேஷனில் கூட அவங்க எங்கே சாவுறாங்க, எதுக்காக சாவுறாங்க, அது எவ்வளவு கவரேஜ் கிடைக்குது, அது கொடுக்கறதுனால நமக்கு எந்த அளவுக்கு மைலேஜ் கிடைக்குது, நாம் இதை கொடுக்கறது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, அவன் கஷ்டப்படுறான் கஷ்டப்படல, உசுரை வந்து தேவையில்லாமல் விட்டேன், உசுரை வந்து அனாவசியமாக விட்டேன், அதெல்லாம் வந்து தேவையில்லாத டிஸ்கஷன். எது ரொம்ப அட்டென்ஷன் சீக்கிங்ல இருக்கு அந்த இடத்துல போயிட்டு நாம அனுதாபப்பட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துடணும். அப்படித்தானே? இப்போ எவ்வளோ பேர் அந்த கரூர் சம்பவத்துக்கு காசு கொடுத்தாங்க இல்லையா, அந்த காசு கொடுத்தது சரி. அதே மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு கொடுத்த காசையும் சரி, அவங்களுக்கு உண்மையிலேயே நாம் அனுதாபப்பட்டு இதையெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேருக்கு கவர்மெண்ட் செஞ்சதும் சரி, கவர்மெண்ட் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் காசு கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு சரி சப்போர்ட் பண்ணுறீங்க. யோசிங்க, வேற எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க அதை வாங்குறதுக்கு தகுதியா இல்லையான்ற டிஸ்கஷன் வேற. ஆனால் எவ்வளவு பேருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. இப்போ கொடுக்குறாங்கல்ல காசு, எவ்வளோ பேருக்கு நியாயமாக பார்த்தா அரசாங்கம் கொடுக்கணும், இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கொடுக்கணும், பார்ட்டிகள் கொடுக்கணும், கட்சிகள் கொடுக்கணும். அதெல்லாம் ஒழுங்காக பண்ணுறாங்களா? அது இல்லாமல் எவ்வளோ அப்போ அதை விட இதை விட அந்த கரூருக்கு போனவங்களோட கேவலமானவங்க தான் இங்கே வந்து இருக்கிறாங்க. அதனால நீங்கள் காசு கொடுக்க மாட்டேன்றீங்க, அப்படித்தானே? யோசிச்சு பாருங்க சார், கஷ்டம்.